யூடியூப் நண்பர்களே, இதுக்கு முன்னாடி டேக் பண்ணியிருந்தேன். டேக் பண்ணும்போது 10க்கு 60 தோரணம், 5 வோல்ட் தோரணம் ரெடி ஆயிடுச்சு. எப்படிலாம் டிசைன் ரன் ஆகுதுன்னு பாருங்கள். நல்லா நல்ல டிசைன்லாம் வருது. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையானதெல்லாம் எனக்கு சொல்லுங்கள், நல்லா பண்ணித்தரேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருவண்ணாமலையிலேருந்து PALANICHAMY பேசுகிறேன். பாருங்கள் எப்படி ரன் ஆகுதுன்னு. நேமு, ஃபோன் நம்பர் எல்லாம் அதில் வர வைக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். திருவண்ணாமலையில் இருக்கிறவங்க யாருக்காவது கடைக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், பண்ணி கொடுக்க, ரெடி பண்ணி கொடுக்குறேன். என் நம்பர் இருக்குது, பார்த்துட்டு என்னை கூப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome name வருது இதில் பாருங்கள். Welcome name இது கூட சேர்ந்து வரும். லேட்டாக ஒன்று ஒன்று வச்சுக்கிட்டால் போதும், நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருக்குங்களா? 10க்கு 60 ஒரே ஆள் ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு நடுவில் எனக்கு ஒரு பிரச்சனை, நான் அப்புறமா சொல்கிறேன். போன வருஷத்துலேருந்தே ஒரு பிரச்சனை, அதையும் தாண்டி நான் வேலை செஞ்சிட்ருக்கேன்.
நல்லா பாருங்கள், டிசைன் நிறையா வருது. பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைக்கெல்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். திருவண்ணாமலையில் 2 பாய் கடைக்கு பண்ணி கொடுத்தேன். ஹோட்டல் கடை நீங்களாம் கேளுங்க, நல்லா பண்ணி கொடுக்குறேன். கல்யாணம் காது குத்து எல்லாத்துக்கும் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு வேணுன்னா என் நம்பருக்கு கூப்பிடுங்க, எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும். திருவண்ணாமலையிலேருந்து PALANICHAMY பேசுகிறேன். நிறைய டிசைன் வரும் அதில்.